திட நிலைமை இந்த பாடத்திலிருந்து அணைவு எண் SC, BCC, FCC அமைப்பில் உள்ள ஒரு அணுவின் அணைவு எண் எப்படி கண்டுபிடிக்கிறது, இந்த டாபிக் தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அணைவு எண் அணைவு சேர்மங்களில் நம்ம படிச்சிருப்போம். அணைவு சேர்மத்தில் மைய உலோக அணு அல்லது மைய உலோக அயனியை சுற்றி பிணைப்பில் உள்ள ஈனிகளின் எண்ணிக்கை அணைவு எண் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். இங்கே திட நிலைமையில படிகத்தில் அணைவு எண்ணு நம்ம படிக்கும்போது படிகம் எப்படி உருவாகுறாங்க அப்படின்னா அலகு கூட்டுனால உருவாகுறாங்க. இப்போ அந்த அலகு கூட்டில் ஒரு அணுவை சுற்றி காணப்படும் அணுக்களின் எண்ணிக்கையை தான் இங்கே அணைவு எண் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ டெபினிஷன், படிகத்தில் ஒரு குறிப்பிட்ட துகளை சூழ்ந்து காணப்படும் துகள்களின் எண்ணிக்கை. அக்குறிப்பிட்ட துகளின் அணைவு எண் எனப்படும். ஸோ அணைவு எண் அதுக்கு உண்டான டெபினிஷன், படிகத்தில் ஒரு குறிப்பிட்ட துகளை சூழ்ந்து காணப்படும் துகள்களின் எண்ணிக்கை. ஒரு துகளை சுற்றி எத்தனை துகள் காணப்படுறாங்களோ அதோட எண்ணிக்கை தான் அந்த பர்டிகுலர் துகளோட அணைவு எண் எனப்படும். ஸோ SC, BCC, FCC அமைப்பில் உள்ள ஒரு அணுவோட அணைவு எண்ணை கண்டுபிடிச்சோம் அப்படின்னா இந்த கான்செப்டை ஈஸியாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். முதலாவது நம்ம கண்டுபிடிக்கிறது எஸ்சி அலகு கூடு. எஸ்சி அலகு கூட்டோட வடிவமைப்பு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எளிய கனச்சதுர வடிவமைப்பை பெற்றிருப்பாங்க. ஸோ இந்த 8 மூலையிலும் 8 அணுக்கள் இருப்பாங்க. இதே மாதிரி இன்னொரு அலகு கூடு வரைஞ்சோம்னா 2, 3, 4, 5, 6, 7, 8வது அணு தான் இங்கே இருக்காங்க. இப்போ அணைவு எண் அப்படின்றது என்ன சொல்கிறாங்க? படிகத்தில் ஒரு குறிப்பிட்ட துகளை சூழ்ந்து காணப்படும் துகள்களின் எண்ணிக்கை. பாருங்க, இந்த துகளை நம்ம கன்சிடர் பண்ணுறோம். இந்த துகளை சூழ்ந்து காணப்படக்கூடிய மொத்த துகள்களின் எண்ணிக்கை.
இந்த துகள் கூட சூழ்ந்து காணப்படுறாங்க, இந்த துகள் கூட சூழ்ந்து காணப்படுறாங்க, இங்கே ஒரு துகள் கூட சூழ்ந்து காணப்படுறாங்க. இந்த அலகு கூட்டில் வந்தோம் அப்படின்னா 1 2 3, அப்போது 4 5 6. அப்போது இந்த எஸ்சி அலகு கூட்டில் இருக்கக்கூடிய ஒரு துகள் அல்லது ஒரு அணு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்க மொத்தம் இந்த அலகு கூட்டில் 3 அணு கூட, இந்த அலகு கூட்டில் 3 அணு கூட, மொத்தம் 6 அணுவுடன் நேரடி பிணைப்பில் இருக்கிறதுனால எஸ்சி அலகு கூட்டோட அணைவு எண் 6. இதே மாதிரி பிசிசி அலகு கூடு. ஸோ பிசிசியோட வடிவமைப்பு நமக்கு தெரியும். எஸ்சி அலகு கூட்டோட வரைபடத்தை அப்படியே வரைஞ்சிக்கிட்டு இந்த அலகு கூட்டோட மையத்தில் ஒரு அணு காணப்படுவாங்க. 1 2 3 4 5 6 7 8, மையத்தில் ஒரு அணு இருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு அலகு கூடு வரைஞ்சோம் அப்படின்னா 1 2 3 4 5 6 7, 8வது இங்கே இருக்காங்க. இதனுடைய மையத்தில் ஒரு அணு காணப்படுவாங்க. அப்போ இந்த துகளை நம்ம கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா பாருங்க, 1 2, இங்கே ஒன்று இருக்காங்க, 3, அப்படியே இதோட மையத்தில் ஒன்று இருக்காங்க, 4. அந்த 4 அணு கூட பிணைப்பில் இருக்காங்க. அதே மாதிரி இந்த அலகு கூட்டில் 1 2 3, தென் இங்கே 1 4. அப்போ இந்த அலகு கூட்டில் 4, இந்த அலகு கூட்டில் 4, மொத்தம் 8 அணுக்கள் கூட இவங்க பிணைப்பில் இருக்கிறதுனால பிசிசி அலகு கூட்டோட அணைவு எண் 8. அணைவு எண் 8. அடுத்து வந்து எஃப்சிசி அலகு கூடு. இதோட வடிவம் பிசிசி அலகு கூட்டோட வடிவமைப்போட ஒவ்வொரு பக்கத்துலேயும் அதனுடைய மையத்தில் ஒரு அணு காணப்படுவாங்க. முதல்ல மூலையில் இருக்கக்கூடிய 8 அணு நம்ம வரைஞ்சிடலாம். அதுக்கப்புறம் மையத்தில் ஒரு அணு காணப்படுவாங்க. இந்த மையத்தில் இருக்கிற அணு எல்லா அணுவுமே இது கூட பிணைப்பில் இருப்பாங்க. தென் ஒவ்வொரு பக்கத்துலேயும் ஒவ்வொரு அணு காணப்படுவாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பக்கத்தில் இங்கே ஒரு அணு, பின்னாடி பக்கத்தில் இங்கே ஒரு அணு காணப்படுவாங்க. இதே மாதிரி இன்னொரு அலகு கூடு வரைஞ்சோம் அப்படின்னா 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. இதனுடைய மையத்தில் 1, இதனுடைய மையத்தில் 1, இதனுடைய மையத்தில் 1, இதனுடைய மையத்தில் 1, முன் பக்கத்துக்கு 1, தென் பின் பக்கத்துக்கு 1, இந்த அலகு கூட்டோட மையத்துக்கு 1. இந்த மாதிரி அணுக்கள் காணப்படுவாங்க. இப்போது இங்கே இருக்கிற துகளை நம்ம கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா இந்த துகள் 1, பாருங்க, 2, 3, 4, தென் 5. இதோட அலகு கூட்டோட மையத்தில் ஒரு துகள் காணப்படுவாங்க இல்லையா, அந்த துகள் பாருங்க இங்கே ஒன்று இருக்காங்க, ஆறாவது துகள். அதே மாதிரி இங்கே கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா 1, 2, இந்த துகள் 1 3, இந்த துகள் 1 4, இந்த துகள் 1 5, இதோட மையத்தில் காணப்படக்கூடிய துகள் 1 6. மொத்தம் இந்த அலகு கூட்டில் இந்த அணுவை சுற்றி 6 அணுக்களும் இந்த அலகு கூட்டில் 6 அணுக்களும் காணப்படுறாங்க. அப்போ FCC அலகு கூட்டோட அணைவு எண் அப்படின்னு பார்த்தோம்னா 12. ஓகேங்களா? அணைவு எண் அப்படின்றது படிகத்தில் ஒரு குறிப்பிட்ட துகளை சூழ்ந்து காணப்படும் துகள்களின் எண்ணிக்கை. எஸ்சி அலகு கூட்டில் நம்ம ஒரு அணுவை சுற்றி எத்தனை அணுக்கள் காணப்படுறாங்க அப்படின்னா 6 அணுக்கள் காணப்படுறாங்க. எஸ்சி அலகு கூட்டில் உள்ள ஒரு அணுவோட அணைவு எண் 6. பிசிசி அலகு கூட்டில் ஒரு அணுவை சுற்றி 8 அணுக்கள் காணப்படுறாங்க. பிசிசி அலகு கூட்டோட அணைவு எண் 8. FCC அலகு கூட்டில் பார்த்தோம்னா ஒரு அணுவை சுற்றி 12 அணுக்கள் காணப்படுறாங்க. அப்போ FCC அலகு கூட்டில் இருக்கக்கூடிய ஒரு அணுவின் அணைவு எண் 12.